சமுதாயத்துக்காக மாநாடு நம்ம மருத்துவர் ஐயா நடத்துறாங்க. நம்ம வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்களை வந்து இன்னும் வேலைக்கு போகணும், பொருளாதார ரீதியாக நம்ம வளரணும்னா அதிகாரம் வேணும். அது விஷயமா ஐயா அங்கே மாநாட்டில் பேச போறாங்க. அப்போ நம்ம எல்லாரும் கூட்டமாக போய் காட்டினா தான் அரசாங்கம் நம்மளை கண்டு நம்மளுடைய கோரிக்கை ஏற்றுவாங்கிறதுக்காக தான் வெத்தலை பாக்கு வச்சு ஐயா சொன்னார். கிராம வீடு வீடு தூரமாக போயிட்டு வெத்தலை பாக்கு வச்சு கூடுனாங்க. அதனால நாங்கள் எல்லாரும் வந்துக்கிற பொறுப்பாளர் நிர்வாகிகளாம். அதில் இப்போ பகவந்தபுரம் ஒரு உணர்வுள்ள ஊர், வன்னியர்களுடைய நிறைந்த கிராமம். அதுவும் நல்லா வீரமாக இருக்கிற இளைஞர்களுடைய கிராமன்றதுனால முதல் முதல் நீங்கள் துவங்குறோம். எல்லாரும் வீடு வீடா குடும்பத்தோட நீங்க எல்லாரும் அழைச்சிங்கன்னு மாநாட்டுக்கு வந்து கலந்துக்க வேண்டிதான் இந்த அவருடைய தாமரை வச்சு உங்களை கூப்பிடுறோம்.
மகளிர் அணி வந்து நிறைய பேர் வரணும்பா. இதுக்கு நம்ம வந்தாதான் வந்து தெரியும் எல்லாருக்குமே. நம்ம பசங்கள்ல இருந்து நம்மளுடைய சமூகம் மட்டும் கிடையாது ஐயா, எல்லா சமூகத்தும் தான் போடாதாங்க, சரிங்களா? நம்ம பசங்கள்ல இருந்து அவங்களுடைய வேலை வாய்ப்பு, படிப்புல இருந்து எல்லாம் வேணா மகளிரால நம்மளால மட்டும்தான் முடியும்.
எல்லாரும் வாங்கம்மா, குடும்பத்தோட வாங்க.
அதனால எல்லாரும் வந்துருங்க, எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க.
குடும்பத்தோட வாங்கம்மா எல்லாரும்.
வாங்கிக்கோங்க.
இந்த மாநாடு நம்ம எவ்வளவு வெற்றிகரமா நடத்துறோமோ அந்த 10.5 வந்து நம்மளே கையெழுத்து போட்டு எடுத்துக்கணும்.
ஆமா, எடுத்துக்கலாம். யாரும்
நம்ம யாருக்கிட்டே வந்து கையேந்தி நிக்க நம்மளா எடுத்துக்கணும் அதை.
வாங்க, நீ வாங்க, வாமா, வாங்க.
அதுக்குதான் இந்த மாநாடு. வாங்கம்மா, நோட்டீஸ் தான், நோட்டீஸ் நோட்டீஸ்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.